இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.7இல் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். நமக்கு பாருங்கள், மூணு சப்டிவிஷனாக மூணு விகிதமுறு கோவை கொடுத்துருக்காங்க. இது மூணுத்துக்கு நம்ம என்ன கேட்டிருக்காங்க? வர்க்கமூலம் காண்க. சரிங்களா? அதாவது ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்ட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ஃபஸ்ட் சப்டிவிஷன் 400 x power 4 into y power 12 into z power 16 divide by 100 x power 8 into y power 4 into z power 4 நமக்கு கொடுத்துருக்காங்க விகிதமுறு கோவை. என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வர்க்கமூலம் என்ன, ரூட் போடுவோமா? இப்போ ரூட் போட்டு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது எப்பயுமே ஆர்டினரி இப்போ ரூட் அப்படின்னும் போது இப்போ ரூட்டில் 2 இன்ட்டு 2 அப்படின்னா ரூட்டை விட்டு வெளியே எழுதும்போது என்ன பண்ணுவோம்? இதில் வந்து பாதி, இப்போ ரெண்டு ரெண்டு இருக்குன்னா இங்கே வந்து குறைச்சி ஒரு ரெண்டாக எழுதுவோம். சரிங்களா? இப்போ அதே போல் இதை நம்ம பிரித்து எழுதலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், 400. 400க்கு ரூட் போடும்போது நமக்கு என்ன வரும்? ரூட் ஆஃப் 20 இன்ட்டு 20ன்னு வருமா? அப்போது 20 இன்ட்டு 20 பெருக்கும்போது நமக்கு என்ன, நமக்கு 400ன்னு கிடைக்குமா? ரூட்லேருந்து வெளியே வந்தால் ஒரு 20 மட்டும் கிடைக்கும். அதே போல் 100க்கு ரூட் போட்டு என்ன வரும்? 10 இன்ட்டு 10ன்னு வருமா? ரூட்லேருந்து எடுத்து வெளியே எழுதும் போது ஒரு 10 மட்டும் வரும். அப்போது இந்த 20 10 வெளியே எடுத்து எழுதிக்கலாமா? 20 டிவைட் பை 10. சரிங்களா? இப்போ அதே போல் இந்த உள்ள இருக்க x power 4 y power 12 z power 16 எல்லாத்தையுமே நம்ம பாதியாக குறைச்சி ரூட்டை விட்டு எடுத்து வெளியே எழுதிக்கலாமா? இப்போ ரூட் விட்டு எடுத்து எழுதும் போது எப்படியோ மாடலஸ் போட்டு எழுதுவோம். அப்போது மாடலஸ் ஆஃப் எக்ஸ் பவர் 4னால் பாதியை குறைச்சி என்ன வரும்? எக்ஸ் பவர் 2வா? அடுக்கு மட்டும்தான் குறைக்கணும், கீழே அடிமா என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிடணும். சரிங்களா? அடுத்து ஒய் 12 இருக்குது, 12ல் பாதி 6. அடுத்து இசட் பவர் 16ல் பாதி எவ்வளோ? 8 டிவைட் பை இப்போது எக்ஸ் பவர் 8, 8ல் பாதி 4. அடுத்து பாருங்கள், ஒய் பவர் 4, 4ல் பாதி 2 இன்ட்டு இசட் பவர் 2வா? இப்போ இது எல்லாத்தையும் பாருங்கள், ரூட் எடுத்து 400 100 எடுத்து எழுதியாச்சு. அதே போல் ரூட்டில் இருக்க எக்ஸ் ஒய் இசட் டேர்மையும் நம்ம எடுத்து மாடலஸ் ஆக்கி மாடலஸில் எடுத்து வெளியே எழுதிட்டோம். சரிங்களா? இப்போது இது பெருக்கல்ல இருக்குது, வகுத்தில் இருக்குது, கேன்சல் பண்ணிக்கலாமா? இப்போ கேன்சல் பண்ண பாருங்க, இங்கே 0 இங்கே 0 கேன்சல் ஆச்சுன்னா 2 வரும். கீழே 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். அடுத்து மாடலஸ் ஆஃப் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்குது. அப்போ ஸ்கொயருக்கும் எக்ஸ் பவர் 4 கேன்சல் ஆச்சுன்னா இங்கே நமக்கு 2 இருக்கும். அப்போ இங்கே என்ன வரும்? கீழே எக்ஸின் அடுக்கு 2. சரிங்களா? ஏன்னா 2 கேன்சல் ஆச்சு, 2 தான் இருக்குது. அடுத்து இங்கே ஒய் பவர் 6 இருக்குது, ஒய் பவர் 2 இருக்குது. இப்போ 2, இங்கே 6 இருக்குது. கேன்சல் ஆச்சு மீதி என்ன வரும்? ஒய் பவர் 4 வருமா? அடுத்து இசட் பவர் 2 இருக்கா? இங்கே 8 இருக்குது. 8ல் 2 போச்சுன்னா 6. இப்போ இசட் பவர் 6ன்னு வருமா? இந்த சம்முக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன்.
பாருங்கள், second subdivision 7x square plus 2 root of 14x plus 2 divide by x square minus 1 divide by 2 into x plus 1 divide by 16. இப்போ நம்ம விகிதமுறு கோவை கொடுத்துட்டாவே நமக்கு ஏதாவது ஃபார்முலா வருதா அப்படின்னு பார்க்கணும். மேலே இருக்கிறது பாருங்க, a plus b whole square மெத்தடில் இருக்கா, a square plus 2ab plus b square. கீழே இருக்கிறது பாருங்கள், a square minus 2ab plus b square மெத்தடில் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வர்க்கமூலம்னா ரூட் போட்டு எடுத்து எழுதிக்கலாமா? அடுத்து பாருங்கள், ரூட் ஆஃப். இப்போ ஃபார்முலா படி மாற்றணும் போது இந்த டைம் நம்ம அதை ஃபஸ்ட்டு மாற்றிக்கலாம். சரிங்களா? A square plus 2ab plus b square தகுந்த மாதிரி மாற்றும் போது இங்கே என்ன வரும்? இங்கே 7x square இருக்குது. இங்கே என்ன பண்ண நமக்கு ஹோல் ஸ்கொயர்னு வரணும். சரிங்களா? அப்போ 7 எப்படி அதெல்லாம் ரூட் 7 இன்ட்டு ரூட் 7. ரூட் 7 ரூட் 7 பெருக்குன்னா என்ன வரும்? வெறும் 7 மட்டும் வரும். அப்போ இந்த டைம் நம்ம என்ன பண்ணலாம்? ரூட் 7 அப்படின்னு எடுத்துக்கலாமா? ரூட் 7 என்ன வரும்? இப்போ ரூட் 7 இன்ட்டு ரூட் 7, ரூட் 7 ஸ்கொயர். இப்போ ரூட் 7 ஸ்கொயர்ன்றதை வந்து ரூட் 7 இன்ட்டு எக்ஸ் ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு போயிருந்தா என்ன வரும்? ரூட் 7 ஸ்கொயர். ஸ்கொயர் பண்ணால் நமக்கு ஸ்கொயருக்கு கேன்சல் ஆயிரும், 7 மட்டும் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ்ஸு 2 அப்படியே இருக்கட்டும். ரூட் இங்கே என்ன இருக்குது? 14ன்னு இருக்கா? இந்த 14 அப்படியே எழுதிக்கலாம். அடுத்த ஸ்டெப்பில் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். 14 எக்ஸு ப்ளஸ்ஸு. இப்போ எங்கே 2 இருக்குது? அப்போ இந்த 2 என்ன பண்ணலாம்? ரூட் 2 இன்ட்டு ரூட் 2. இதே ரூட் 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏன் ரூட் 2 ஹோல் ஸ்கொயர்னு எழுதுறோம்னா இந்த ஸ்கொயருக்கும் ரூட் கேன்சல் ஆச்சுன்னா 2 மட்டும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஃபார்முலா படி எழுத்து எழுதுறதுக்காக இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். டிவைட் பை இங்கே எக்ஸு ஸ்கொயர் பார்த்தீங்களா, ஹோல் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். மைனஸ் 1 டிவைட் பை 2 எக்ஸ் அப்படியே வந்துடும். ப்ளஸ்ஸு என்ன பண்ணலாம்? 1 டிவைட் பை 16. 16 எப்படி எழுதலாம் நம்ம? 4 இன்ட்டு 4, 4 4 16. அப்போ 4 ஸ்கொயர்னு எழுதலாமா? அப்போது 1 ஸ்கொயர் டிவைட் பை 4 ஸ்கொயர். 1 ஸ்கொயர் பண்ணாலும் 1 தான் வரப்போகுது. 1 ஸ்கொயர் டிவைட் பை 4 ஸ்கொயர்னு இருக்கிறத ஹோல் ஸ்கொயரை மாற்றி எழுதிக்குவோம். 1 டிவைட் பை 4 ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிற டேர்ம் நம்ம ஏ ஸ்கொயருக்கு மாற்றியாச்சு, இது பி ஸ்கொயருக்கு மாற்றியாச்சு. இதையும் 2ஏபிக்கு மாற்றிக்கலாமா? அப்போ என்ன வரும்? ரூட் 7 எக்ஸு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ்ஸு இங்கே ரூட் 7க்கு ரூட் 2 இருக்குது. அப்போ 2 அப்படியே எழுதிக்கலாம். இங்கே ஏ என்ன? ரூட் 7, பி என்ன?
ரூட் ரெண்டு. இங்கே ரூட் ஏழு கூட எக்ஸ் இருக்கா? அப்போ அந்த எக்ஸ் இங்கே ஆட் பண்ணி எழுதிக்கணும். இது ஒரு டேர்மாகவும் இது ஒரு டேர்மாகவும். ஏன் பெருக்கி பாருங்கள். ரூட் ஏழு இன்ட்டு ரூட் ரெண்டு. ரூட் ஏழையும் ரூட் ரெண்டு பெருக்கும் என்ன வரும்? ரூட் ஆஃப் ஏழு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? ஏழு ரெண்டையும் பெருக்குன்னா 14. சேம் வந்துடுச்சு அப்படியேங்க. அடுத்து ப்ளஸ் ரூட் ரூட் ரெண்டு ஹோல் ஸ்கொயர், சரிங்களா? Divide by X square. இங்கே minus one divide by two இருக்கா? இங்கே நமக்கு இது எக்ஸ் மட்டும் இருக்குது. ஏ என்ன எக்ஸு, பி என்ன ஒன்று பை நாலு. அப்போ இங்கே என்ன வரும்? இப்போ ரெண்டுலேருந்து நாங்கள் காமனாக வெளியே எடுத்துட்டாங்கன்னா, மைனஸ் ரெண்டு எடுத்துட்டா உள்ள ஏ என்ன எக்ஸு, பி என்ன ஒன்று பை நாலு, ப்ளஸ்ஸு ஒன்று பை நாலு ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிற டேர்ம் நீங்கள் எடுத்து இங்கே அப்ளை பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ இது நமக்கு எப்படி இருக்குது? ஃபார்முலா வேணால் சைடில் எழுதிக்கோங்க. A square plus two AB plus B ஸ்கொயரில் இருக்கா? இதை வந்து நம்ம ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரில் மாற்றிக்கலாமா? அதே போல் கீழே கட்டம் பாருங்கள். A square minus two AB plus B square மெத்தடில் இருக்கா? இதை ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயரில் மாற்றிக்கலாமா? அப்போது மாற்றும் போது இங்கே என்ன வரும்? ஏ என்ன ரூட் ஏழு எக்ஸு ப்ளஸ்ஸு பி என்ன ரூட் ரெண்டு ஹோல் ஸ்கொயர்னு வருமா? டிவைடட் பை அதே போல் கீழே ஏ என்ன எக்ஸு மைனஸ் பி என்ன ஒன்று பை நாலு ஹோல் ஸ்கொயர், சரிங்களா? காமனாக மேலேயும் கீழே ஸ்கொயர் இருக்குது. காமனாக ஹோல் ஸ்கொயர் மாற்றும் போது என்ன வரும் நமக்கு? ரூட் ஆஃப் ரூட் ஏழு எக்ஸு ப்ளஸ் ரூட் ரெண்டு divide by X minus one by four whole ஸ்கொயர்னு வருமா? இந்த ஸ்கொயருக்கும் ரூட்க்கும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ரிமூவ் பண்ணி எடுத்து எழுதும் போது மாடலஸில் எழுதுவோம். Modulus of root seven X plus root two divide by X minus one divide by four, சரிங்களா? இப்போ மேலே கட்டம் அப்படியே வந்துடும். மாடலஸ் ஆஃப் ரூட் ஏழு எக்ஸ் ப்ளஸ் ரூட் ரெண்டு டிவைட் பை, இந்த கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? எக் எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். எக்ஸ் இன்ட்டு நாலு நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று டிவைட் பை ஒன்று இன்ட்டு நாலு நாலு. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற நாலு மேலே போகும்போது பெருக்கல்ல வருமா? அப்போ என்ன வரும்? மாடலஸ் ஆஃப் ரூட் ஏழு எக்ஸு ப்ளஸ் ரூட் ரெண்டு பெருக்கலாம். அப்போ இன்ட்டு இங்கே நாலு டிவைட் பை கீழே என்ன வரும்? நாலு எக்ஸ் மைனஸ் ஒன்று மட்டும் வரும், சரிங்களா? அப்போது அந்த நாலு நம்ம வெளியே எடுத்துடலாமா?
இப்போ நாலு வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன வரும்? ரூட் ஏழு எக்ஸு ப்ளஸ் ரூட் ரெண்டு டிவைட் பை நாலு எக்ஸு மைனஸ் ஒன்று. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, third subdivision. Third subdivision question பாருங்கள். 121 into a plus b power eight into x plus y power eight into b minus c whole power eight divide by 81 into b minus c whole power four into a minus b whole power 12 into b minus c whole power four. என் கொஷினில் கொடுத்துருக்கிறதுனா வர்க்க மூலமாக, அப்போ ரூட் டேரெக்டாக நம்ம பாருங்கள், ஸ்கொயர் ரூட் போட்டு நம்ம எடுத்து எழுதிட்டோம் கொஷினை. இல்லை நீங்கள் ஒரு ஸ்டெப்பு கொஷின் எழுதிட்டு அதுக்கு அடுத்து எடுத்து ஸ்கொயர் ரூட் போட்டு எழுதிக்கிறதுனால எழுதிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு 121க்கு நம்ம பாருங்கள், எப்படி இதை பிரிக்கலாம்? 11 இன்ட்டு 11 பிரிக்கலாமா? அப்படின்னு ரூட்டில் இருக்குது. 121 ரூட்டில் இருக்குது. 11 இன்ட்டு 11 பிரிக்கும் போது ரூட்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா ஒரு 11 மட்டும் வருமா? அதே போல் 81 ரூட்டில் இருக்கா? 81 எப்படி பிரிக்கலாம்? ஒன்பது இன்ட்டு ஒன்பதுன்னு பிரிக்கலாமா? ரூட்லேருந்து வெளியே வரும்போது ஒரு ஒன்பது மட்டும் வருமா? பாருங்கள், இங்கே கீழே எழுதுகிறேன். அப்போது 121க்கு ரூட் போட்டால் 11 இன்ட்டு 11, வெளியே வரும்போது 11 மட்டும் வரும். எடுத்து எழுதும் போது டிவைட் பை 81, ஒன்பது இன்ட்டு ஒன்பது, வெளியில் ஒரு ஒன்பது மட்டும் வருமா? அப்போது இப்போ மீதி கட்டாமல் ரூட்டில் இருக்குது. இப்போ ரூட்டில் இருக்கிற சேம் இந்த டைம் அடிமா அதே மாதிரி தான் வரும். ரூட்லேருந்து அடுக்கை மட்டும் பாதியை குறைச்சி எழுதலாமா? எழுதும்போது என்ன வரும்? ரூட்டில் இருக்கிறது மாடலஸில் வரும், அதான் மட்டு. சரிங்களா? இப்போ என்ன ஆகும்? ஏ ப்ளஸ் பி எட்டில் பாதி நாலு. அடுத்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் எட்டில் பாதி நாலு. அடுத்து பி மைனஸ் சி எட்டில் பாதி நாலு. ஸ்கொயர் ரூட்டில் இருக்கிறது அடுத்த ஸ்டெப் எடுத்து எழுதும் போது மாடலஸில் தான் வரும். சரிங்களா? அடுத்து பி மைனஸ் சி நாலில் பாதி ரெண்டு. அடுத்து ஏ மைனஸ் பி 12 ஹோல் பவர் 12, 12இல் பாதி ஆறு இன்ட்டு பி மைனஸ் சி நாலு, நாலில் பாதி ரெண்டு. சரிங்களா? இப்போது இதுலேருந்து பாதியை குறைச்சி எடுத்து எழுதிட்டோம். இப்போ கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கலாமா? இங்கே பி மைனஸ் சி பவர் ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டுக்கு நாலு இருக்குது. கேன்சல் பண்ணால் மீதி இங்கே ரெண்டு இருக்கா? அதே இப்போ பாருங்க, B minus C whole power ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. இப்போ கேன்சல் ஆயிருமா அந்த டேர்மும்? அடுத்து பாருங்கள், வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. மீதி அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? 11 divide by ஒன்பது modulus of a plus b whole power four into x plus y whole power four divide by a minus b whole power six. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.